வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. பொதுவாகவே திறமைன்னு வரும்போது ஏழை பணக்காரங்க எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம எல்லார்கிட்டையும் திறமைகள் ஒளிஞ்சிருக்கு. ஆனா அதை வளர்த்துக்கோ வெளிப்படுத்துறதுக்கோ வாய்ப்புகள் எல்லாருக்கும் சமமா கிடைக்கிறது இல்ல. அவங்களே பணக்காரங்களா இருக்க பட்சத்துல அந்த திறமையை வச்சு தன்னுடைய லட்சியத்தை அடையிறதுக்காக காத்துட்டு இருக்க முடியுது. அவங்க கிட்ட இருக்க பணத்தை வச்சு அந்த திறமையை மேன்மேலும் வளர்த்துக்க முடியுது. ஆனா அதுவே ஏழையா இருக்க பட்சத்துல அவங்களுடைய தினசரி வாழ்க்கையை பார்க்க வேண்டிய காரணத்தினால அவங்களால காத்துட்டு இருக்க முடியறது இல்ல. அவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளும் கிடைக்கிறது இல்ல. இதன் காரணமா தான் நம்மளுடைய சேனல்ல சாமானிய பாமர மக்கள்ல இருக்க திறமைசாலிகளை கண்டெடுத்து அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்திட்டு வரோம்.
தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளோ இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே.
அந்த வகையில இன்னைக்கு நீங்க பார்க்க போறவரு அசாத்திய திறமைசாலியான ராஜபாண்டி. இவரு கும்பகோணத்தை சேர்ந்தவர். இவருக்கு 23 வயசு ஆகுது. இவரு ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இவருக்கு தன்னுடைய சின்ன வயசுல இருந்து இசை பாடல்ல ரொம்பவே ஆர்வம் இருக்கு. இருந்தாலும் தன்னுடைய ஏழ்மையின் காரணமாக அதற்காக எந்த ஒரு பயிற்சியும் எடுத்துக்க முடியல. இப்ப அவரோட குடும்ப சூழ்நிலை காரணமா அவர் வேற வேலை பார்த்துக்கிட்டு வராரு. இருந்தாலும் அவருக்கு இசை மேல இருந்த ஆர்வத்தினால சின்ன வயசுல இருந்தே பாடல்களை கேட்டும் பார்த்தும் அதன் மூலமாவே கத்துக்கிட்டு இப்ப எந்த ஒரு பாடலை எடுத்தாலும் அது செம்ம சூப்பரா பாடி அசத்திட்டு வராரு.
அப்படிப்பட்ட ஏழை திறமைசாலி பாடகரான நம்ம ராஜபாண்டி அவர்கள் சூர்யாவுடைய ஜெய்பீம் படத்துல ஷான் ரோல்டனோட இசையில பிரதீப்குமார் அவர்கள் பாடிய தலக்கோது இளங்காத்துன்ற அற்புதமான பாடலை எடுத்து
அத ரொம்பவே வலியோட எமோஷனலா கேட்கறவங்க கண்கலங்குற அளவுக்கு செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி இந்த அசாத்தியமான திறமைசாலியான ராஜபாண்டி அவர்களுக்கு வாழ்க்கையில பெரிய அங்கீகாரமும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கு உதவுங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான திறமைசாலிகளை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லி தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளோ இங்க இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணோரோ ஏ கண்ணீரு, நிக்காம முன்னேறு, அன்பால நீ கை சேரு கை சேரு.
இப்ப இந்த வீடியோல நீங்க பார்த்த ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த அசாத்தியமான திறமைசாலியான ராஜபாண்டி அவர்களுக்கு வாழ்க்கையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் அவர் வாழ்க்கையில மேன்மேலும் வளர்றதுக்கும் உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. மேலும் இது போல பாமர மக்கள்ல இருக்க பல வித்தியாசமான திறமைசாலிகளோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.